கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா காடை பிடிக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம காடையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஒரு இது மாதிரி இதெல்லாம் கிரில் மாதிரி சம்திங் சொல்லலாம், அந்த மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். சர்ரா ரைட்டு ரெடி பண்ண போகிறீங்க. இப்போ எங்கடா போய்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, பிடிச்ச காடையெல்லாம் இது க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதை இப்போ நம்ம கழுவு தான் போகிறோம். கழுவு எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்க ஏரியா கொஞ்சம் இது மாதிரி காடு மாதிரி இருக்கா, அதனால் பக்கத்தில் கிணத்துல தான் நம்ம தண்ணி எடுத்து கழுவ போகிறோம். முன்னாடி ஆள் போய்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இந்தாண்டு போன வீடியோவில் பார்த்துருப்பீங்களா ரெண்டு பேரையும், எல்லாருமே சேர்ந்து தான். சரி வாங்க, கிணத்துக்கிட்ட வந்தாச்சு ஆல்மோஸ்ட். அப்பப்போ கொஞ்சம் மழை இதாக இருக்குங்க, மழை இதாக இருக்கனால கொஞ்சம் அப்பப்போ வீடியோ வந்துட்டு இருட்டாயிருது. ரெண்டையுமே நான் டியூவல் வியூவில் எடுக்கிறனால அப்படி தெரியுது. சரி ஏங்க, இப்போ ஒரு தரமான சம்பவம் ஒன்று ஆயிடுச்சுங்க. என்னன்னு பார்த்துக்கிட்டுனா, நானும் வீடியோ ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினச்சிட்டு ரொம்ப ரொம்ப கிளிப் ஒரு 2 3 4 5 நிமிஷத்துக்கு எடுத்தாச்சு. எடுத்துட்டு முடிச்சுட்டு பார்க்குறேன், வீடியோ ரெக்கார்டே கட்டாயிருக்குங்க. எப்போ கட்டாச்சுன்னே தெரில, எல்லாமே போச்சு. சரி விடு, திரும்ப வாங்க, திரும்ப வீடியோ எடுக்கலான்னு திரும்ப வந்துட்டு திரும்ப ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தெரியுதா? இந்த கிணத்துல தான், கிணத்துல தண்ணி எடுக்கிறது. வெயிட் பண்ணுங்க, கிணத்தை காட்டுறேன். இந்த கிணறு இருக்குல்ல, இந்த கிணத்துல தண்ணி எடுக்கிறது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுவாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து பார்க்குற கிளிப்பை காணாம். சரி விடு, கிளிப்பு இல்லை அப்படின்ட்டு அப்படியே சமாளிச்சாச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா போன பார்ட் 1 போட்டிருப்போம்ல, அதுக்கான <laughs> காடு காடு அதுக்கான ஒரு ரிவீல் இருக்கு. அந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்கள் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க என்னடா அப்படின்ட்டு. அது இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா போன கிளிப்பில் அவர் ரிவீல் பண்ணார் என்னன்னா, போன வீடியோக்கான இது என்ன பண்ணோம் அதை எப்படின்ட்டு. அந்த வீடியோ தான் கிளிப்பு நல்லா இருந்துச்சுங்க, பட் மிஸ் ஆயிருச்சு. இது எந்த இடம்னு தெரியுதா? நம்ம அந்த பனைமரம் காட்டுறேன் பாருங்களேன். பனைமரம் வீடியோவில் தெரியுதா? அந்த பனைமரம் இருக்குல்ல, அந்த ஏரியாக்குள்ளே தான் நம்ம வந்துட்டு போயிட்டு அந்த காடை பிடிக்கிற அந்த வீடியோ நம்ம எடுத்திருந்தோம். அதை முடிச்சுட்டு அப்படியே ரூமுக்கு வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, க்ளீன் பண்ணால் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கழுவ ஐ மீன் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண வந்திருக்கோங்க. அது வேற மாதிரி போகுது நம்ம சொன்னால். இந்த பாருங்க, எல்லாத்தையுமே இது பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு நீ நம்ம ரூமுக்கு போய் <laughs> சாப்பிட்டு பார்த்து இதெல்லாம் முன்னாடியே பேசுனது, கிளிப்பு தான் மிஸ் ஆயிருச்சு.
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு.
திரும்ப ஒரு ரீடேக் வந்திருக்கோங்க. நீங்க சொல்லுங்க, நம்ம கிளிப்பு மிஸ் ஆனதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப மனசு வேதனைப்படுறேன். என்னால் ஒன்றும் பேச முடியல.
நிறையா எடுத்தோம், ஒன்றையும் காணும்.
நிறைய எடுத்தவங்க எல்லாமே போயிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, முதல் மீன் வீடியோ பார்த்துருப்பீங்களா, அதே மாதிரி கான்செப்ட்ல தான் கிரில்லு மாதிரி தான் லைக். ஆனால் நம்ம அந்த கிரில்லு கம்பிலாம் இருக்குல்ல, அது நம்மளாம் ஓனாக செஞ்சுருக்கோங்க. செஞ்சுட்டு அதெல்லாம் பண்ண போகிறோம். அது அப்படியே ரூமுக்கு போயிட்டு நான் கன்டினியூ பண்ணுறேன். ரொம்ப வருத்தமாக போச்சுங்க, கிளிப்பெல்லாம் மிஸ் ஆனது. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். இதில் இப்படியே போயிட்டு அப்படியே சுற்றி வரணுங்க. அப்படியே போயிட்டு அங்கே போனால் அந்த ப்ளூ கலரில் ஒரு இடம் தெரியுதுல, அங்கே வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த டைத்தில் நீங்கள் யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதனா கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்றது, இது எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. சரி, அப்படியே நாங்கள் ரூமுக்கு போயிட்டு அந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதோட நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. ஏதாச்சும் பேசுங்க.
சொல்ல போனா
இந்த கிளிப்பு மிஸ் ஆயிருன்னு பயமாக இருக்கா? சரி, அவ்வளோ நேரம் பேசுகிறேன் ஐயா, எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு.
கண்டிப்பா
அவ்வளோ நேரம் பேசி எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. சரி,
நிறையா நேரம் பேசுனது அதுதான்.
சதையை வெட்டுறதானே தெரியுதுல்ல வீடியோவில். ஏதாவது சொல்லுங்க வீடியோக்கு, எது சொல்லாம வேண்டிட்டு இருக்கீங்க?
ஜோசனே
உங்களதான்
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
நல்ல சதம் இருக்கு பிரான்ஸ்.
இப்ப சொல்லுங்க, என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறது, கிளிப்பை தான் மிஸ் பண்ணி விட்டுட்டான். கொஞ்சம் மனசு வேதனை ஆயிடுச்சு பிரான்ஸ்.
கிளிப்பு மிஸ் ஆயிடுச்சு, விடுங்க. அதான் இங்க ஒரு கிளிப்பு கிடைக்குதுல்ல. இவர் என்னன்னா பேச மாட்டாரு, அதான் கொஞ்சம் இதா இருக்கு.
பிஸியாக இருக்கு.
பிஸியா இருக்கீங்களா? அப்படியே பாருங்க அவர் வெட்டுறத. அவர் ஏதோ சொல்றாரு, இந்த வீடியோ பாக்குறீங்க உங்க எல்லாத்துக்குமே அவர் ஏதோ சொல்றாரு, என்னன்னு கேளுங்க.
உங்களுக்கு எது வெட்டுறேன்னா சொல்லுங்க, வந்து வெட்டி தரேன்.
என்ன வெட்ட போறீங்க? ஏதோ வெட்டுறாரா என்னன்னு கேளுங்க, கமெண்ட்ல கேளுங்க என்னன்னு.
எங்க ஆமா ஓடுறீங்க?
அன்னைக்கு நண்டு வெட்டுறோம், காடை வெட்டுறோம்.
ஆமா ஆமா, அன்னைக்கு நண்டு வெட்டினாரு, இப்ப காடை வெட்டுறாரு. அங்க போய் உட்காருங்க, பிரேம்குள்ள ரெண்டு பேரும் விழுவீங்களா நல்லா விக்ரம் வேதா மாதிரி.
எங்க பேக் ஆகிட்டியா?
எடுத்துட்டு வா எல்லாத்தையும். அண்ணன் பிரெட்றதை எடுப்போம்.
ஆமா
அங்க அங்க
இல்லை
இவர் தான் காடை வெட்டினவர், இவர் கிணத்துல இருந்து தண்ணி எடுத்தவர். அந்த கிளிப்பு மிஸ் ஆயிடுச்சுன்னு தான் ரெண்டு பேருமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹாய் காய்ஸ்ன்னு சொல்லுங்க.
எங்க மாப்பிள ஆரம்பி,
ஹாய் காய்ஸ்,
ஹாய் காய்ஸ்.
மாப்பிள ஆரம்பி. எங்க செப்பு செப்பு
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மாப்பிள.
நாங்கள் காடை சுட்டு சாப்பிட போகிறோம். இதுக்கு தேவையான பொருள்கள்: பச்சை மிளகா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி பேஸ்ட்டு, இஞ்சி பேஸ்ட்டு, தேவையான அளவு பவுட்ரு, கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, தேவையான அளவு உப்பு. நம்ம எடுத்து என்ன பண்ண போகிறோம், இது எல்லாத்தையும் மிக்சிங் பண்ண போகிறோம். அப்புறம் என்ன பண்ண போகிறோம், அதுக்கு தேவையான பொடி கொஞ்சம் கறி மசால் பொடி, பெப்பர் பொடி கொஞ்சம் தேவையான அளவு கலந்துக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு பொடி, மஞ்சள் பொடி, சிக்கன் பொடி, எலுமிச்சை பொடி,
ஏதாச்சும் பேசுங்க.
எலுமிச்சம்பழம்
எலுமிச்சம்பழம், அதை என்ன பண்ண போறீங்க? எலுமிச்சம்பழத்தை
எலுமிச்ச
எலுமிச்சை பழம் பாதி எலுமிச்சை பழம் அதில் புழிஞ்சு விட போகிறோம் புளிப்புக்காக வேண்டி.
முட்டையை உடைச்சி ஊற்ற போகிறோம்.
என்னது இப்ப சொல்லுங்க? முட்டைய.
உடைச்சி ஊற்ற போகிறோம்.
போட்டு தயிர், லைட்டாக தயிர்,
இந்த ஸ்பெஷல் மசாலாவோட சீக்ரெட் இந்த பாருங்க, உடைக்கிறாரா? இதுதாங்க.
தேவையான தயிர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
மசாலா கலக்கிறத பார்க்கவே எச்சு ஊறுது.
முட்டை ஒரு முட்டை போட்டு என்ன பண்ணோம், நல்லா மிக்சிங் பண்ணிக்கிறோம்.
இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுனவர் அதை லைட்டாக டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரு. அதே நீங்கள் தான் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. உங்களுக்காக கை கழுவுறாரு காய்ஸ், கழுவிட்டு டேஸ்ட் பண்ணுவார். வெயிட் பண்ணுங்க.
இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த வெட்டின காடையை எடுத்து பவுடரை மிக்சிங் நல்லா கலந்த கலவையில் மிக்சிங் பண்ண போகிறோம்.
பூனை எங்க? ஏய் பூனை இங்கே வாவேன், உனக்காக ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலா. கைஸ் சாப்பிட போறாரு கைஸ். இங்கே பாருங்க, அவர் ஏதோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்னன்னு தெரில. இது என்னன்னு யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அவர் என்னத்தை போட்டு ரெடி பண்றாரு, எதுக்கு ரெடி பண்றாருன்னு. எதுக்கு ரெடி பண்றீங்கன்னு சொல்லுங்களேன் வீடியோல பாக்குறவங்களுக்கு.
சுடுறதுக்கு தான்.
சுட போறாராங்க கைஸ் இதை. அப்படியே இங்கிருந்து இங்கிட்டு வருவோம். ரைட்டு, இந்த இருக்கு பாருங்களேன். இவன் தான் இப்போ எல்லாத்தையும் சாப்பிட போறான்.
மாமா ஏதாவது சொல்லுங்க.
எல்லாம் மிக்சிங் பண்ணி வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் நல்லா
விட்டு பூனை கொடுத்துருவோம்.
சாரெல்லாம் இறங்குற அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரை ஆகுவோம். அப்புறம் எடுத்து சுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
சுட்டு சாப்பிட போறோமா?
ஆமாம், சுட்டு சாப்பிட போகிறோம்.
அதான் எதிர்பார்த்துட்டு இருக்காரு பூனை.
அப்படியே கட் பண்ணி
சுடுறதுக்கு ஒன்று ரெடி பண்ணோம்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்னன்னு நாங்கள் இப்போ காட்டுறோம். வாங்க வாங்க அப்படியே காட்டுறோம் அது என்ன அப்படின்ட்டு.
கம்பி மேலே வைக்க
எங்க அது இருக்கா? இங்க பாருங்களேன். இங்க வாங்க, அதை கையில எடுத்து காட்டுங்களேன் ஒருக்கா. ஃப்ரண்ட் இதெல்லாம் மாத்தி வச்சிருக்கேன். இதுதான் நாங்கள் ரெடி பண்ணது. பாருங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு. காலங்காத்தால உட்காந்து ரெடி பண்ணோங்க.
வேலைக்கு போற ஃப்ரெண்ட்ஸ் யாருமே.
வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு லீவை போட்டு பண்ற வேலையை பார்த்தீங்களா? இதுல தான் நம்ம சுட போறோம். எப்படி கீழே நெருப்பு வச்சுட்டு இது பண்றது தானே.
ஆமா,
அங்கிட்டு கருவாடு கருவாடு காய்
கருவாடா? எங்க கருவாடு?
அதை காட்டுமா
கைலி எடுத்து போடுங்க.
கருவாடு எங்க இருக்கு? அந்த கையில இருக்குந்தா இருக்கு பாத்தீங்களா? எங்க? இதுக்குள்ள அவரு கருவாடை காய வச்சிருக்காரு. யாருன்னா இந்த நிக்கிறாருல, எங்கடா அது? இவர் தான் கருவாடை அதில் காய வச்சிருக்காரு. இப்போ மழை வரப்போகுது. கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. மழை வர கிளைமேட் மாதிரி தான் இருக்கு. மழை வந்து எல்லாத்தையும் காலி பண்ண போகுது.
இது காட்டுறா.
எங்க இது? இது தெரியுதாங்க? இதுக்குள்ள தான் நம்ம நெருப்பு அடியில் வச்சுட்டு மேலே எப்பயும் போல நார்மல் கிரில் பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறோம். அது எப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோக்களை கண்டினியூ பண்ணுறேன். நெருப்பு பற்ற வச்சதுக்கப்புறமா
தயிர் இதெல்லாம் எடுத்துக்கோ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா நம்ம சிக்கன் கிரேவி பண்ண போறோம்.
மசாலாலாம் அங்கே ரெடி பண்ணி வச்சாச்சு. வெயிட் பண்ண காட்டுறேன்.
ரெடி பண்ணி ஊறிக்கிட்டு இருக்கு.
அங்கே ரெடி பண்ணி உருவி வச்சாச்சு.
அதுக்குள்ள நம்ம சிக்கன் கிரேவி பண்ண போறோம். அவர் பாருங்க சிக்கனை வெட்டிக்கிட்டு இருக்காரு.
சாப்பிட்றதுக்கு அப்போ சாப்பிட்றதுக்கு என்னது?
இப்ப சாப்பிட்றதுக்கு தான் சிக்கன் கிரேவி.
சாப்பாடு சாப்பாடு இந்தா பாருங்க, இங்கே சாப்பாடு ரெடி ஆயாச்சு.
சாப்பாடு தான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
சாப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா குழம்புக்கு அவர் சிக்கன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சிக்கன் கடையில இருந்து வாங்கிட்டு வந்தது. கோழியும் பிடிக்கல நாங்க.
இப்போ நம்ம அதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம்னா, அந்த காடைக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு மைனஸ் பண்ண போகிறோம்.
மைனஸ் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக சேனலில் இருக்கும், அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்தோன்னே அந்த ஷார்ட்ஸ் வரும். அவ்வளோதாங்க, அடுப்பு பற்ற வச்சாச்சு. இனி அப்படியே புகையை விட ஆரம்பிப்போம். புகை நான் இந்த புகையை சொன்னேன், இந்த புகையை விட்டுட்டு அதுக்கப்புறம் இது எரிய ஆரம்பிச்சோன்னா நம்ம வந்துட்டு தூக்கிட்டு வந்து அந்த ஐட்டத்தை மேலே கம்பி வச்சுட்டு அதுக்கு மேலே கடையை வச்சுருவாங்க. ஏங்க அங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நெருப்புலாம் எரிஞ்சு முடிச்சிருச்சு. இவர் டேரெக்டாக கொண்டு போய் அங்கே வைக்க போகிறாரு. அது மட்டும்தான் சிம்பிளாக அங்கே ரெடி பண்ணியிருக்கல, அதை எடுத்துகிட்டு போய் இவர் அங்கே கொண்டு போய் வைக்க போகிறாரு நெருப்பில். வாங்க பார்ப்போம். வைங்க வைங்க. எரிஞ்சிருவா. என்ன குட்டி ஒன்றா இருக்கு.
போதுண்ணே, மூணு வைங்கண்ணே.
ஜூம் வைக்கிறேன் நான், வச்சு விடுங்க எல்லாத்தையும். போதும் போதும் போதும். கைஸ் எப்படி பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 அஞ்சுமே வெந்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு சைடு வெந்துருச்சு. இதில் லைட்டாக ஆயில் மட்டும் அப்ளை பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி போட்டால் அது ஆல்மோஸ்ட் ஃபுல்லாமே நம்ம சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட ஐட்டத்தை கொண்டு வந்து வைக்கிறாரு. முதல்ல காட்டணும்ல, அதுதான் இது.
கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். ஆனால் இவர் தான் அந்த இதை விடவே மாட்டேங்கிறாரு. என்னன்னு தெரிஞ்சால் கமாண்ட் பண்ணுங்கள்.
ஆமாங்க, அப்புறம் தூக்கிட்டு இருக்காருங்க.
ஏன் இங்க வந்து படுத்து கிடக்கு?
காய்ஸ் பாருங்க, தரமாக பொரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அந்த எண்ணெயில் பொரிஞ்சதெல்லாம் காட்டுங்களேன், சூப்பராக இருக்காங்க. தெரியுதா? ஃபோக்கஸ் ஒரு தட்டு தட்டி ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தாங்க ஒரு ரொம்ப நேரமாக ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நம்ம ஹீட்டு நெருப்பு பற்ற வச்சு பண்ண போகிறது இல்லை, அந்த கங்கோட ஹீட்லேயே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஆல்மோஸ்ட் எப்படி வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். கீழே இருக்க தணலை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கிளறி ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அவர் ஐட்டத்தை எடுத்துருவோமா? அது ஆல்மோஸ்ட் அங்கே வெந்து எங்கே பாருங்களேன், அவரோட இது தெரியுதாங்களா? இருங்க, ஆட்டோ ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இன்னும் நல்லா இருக்கு அவர் இது. இதுதாங்க அவர் இது, அவரோட ஐட்டம். இங்கே பாருங்களேன், அங்கே ஓடி திரிஞ்ச தலைவனை எப்படி படுக்க போட்டு வச்சுருக்கோன்னு. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். தரமாக இருக்காங்க. கைஸ் ஆல்மோஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போயிட்டு அதை எடுக்கிறது மட்டும்தான் வேலை. வாங்க இங்கே பாருங்க, வீடியோ எடுக்க வர சொன்னா நின்றுட்டு என்ன வீடியோ காலில் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா தான் எடுக்க போகிறாரு. நாங்கள் 3 பேர் சேர்ந்தா இப்போ எல்லாத்தையும் பண்ணியிருக்கோம். பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு அரை மணி நேரம் இருக்குமா நம்ம எடுத்து உள்ளே வச்சு? 3/4 மணி நேரம் இருக்கும், 1 மணி நேரம்.
கருக போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ கருக போகுது. நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம்னா கருகிரும். அப்படியே எடுக்கிறத நான் காட்டுறேன் வாங்க. எடுக்க சொன்னால் 2 பேரும் மாறி மாறி லாண்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இது பண்ணுறாரு. சரி வாங்க எடுப்போம். தட்டு சின்னதாக இருக்கே பாருங்க. எதனா பேசுங்க.
நான் பாத்துக்க. காடை காடை. ஏய் இதாண்டா தொழிலு.
ஏங்க ரெடி பண்ண எல்லாத்தையுமே இங்கே வச்சாச்சு பாருங்க. மல்லித்தலையெல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கீங்க. இது நாங்களே ஓனாக ரெடி பண்ண மைனஸ். இது பாருங்க, விட்டுட்டு தனியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சுத்தமாக. எப்படி இருக்கு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க.
வா வா வா.
அவர் கடைக்கு
டேஸ்ட் தரமா இருக்கு. இப்போ எலும்பு தான் கொடுத்துருக்காங்க, கறி எப்போ தருவாங்கன்னு தெரியல, பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவர் ஜஸ்ட்டு வெயிட் பண்ணுறதுக்கு அவரால் முடியல, அதனால எடுத்து ஒரு கால் எடுத்து கடிச்சு சாப்பிட்டாரு.
பாத்தியா கடல்ல இல்லாம என்ன பண்ணிக்கோன்னு?
அங்கே பாருங்க, அவரை வீடியோக்களை பேச சொன்னா பேச மாட்டாரு.
பாரு பாரு,
வீடியோ காலில் என்னென்ன பேசுறாருன்னு பாருங்க.
இங்க பாரு.
அங்கே பாருங்க என்ன நடக்குதுன்னு வாங்க பார்ப்போம். அவர் ஃபோனுக்குள்ள இருங்க காட்டுறேன்.
ஹாய்
என்கிட்ட வீடியோ கால் பேசுறாருங்க. அப்படியே கேளுங்க, அவர் என்ன பேசுறாரு கேளுங்க.
இவன் என்ன பண்ற? ஓபி தானா?
வாங்க காய்ஸ், காடை சுட்டு சாப்பிடலாம். வாங்க ஓடி வாங்க. நல்லா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இப்போ நாங்க சுட்டாச்சு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். மைனஸை தொட்டு சாப்பிட்டு பார்க்குறோம். சூப்பரா இருக்கு. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு. வீட்டில் லீவு டயத்தில் இப்படி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பொருளை எடுத்து இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
என்ன அவர் எதுவும் பேச மாட்டாரு.
ஜோசனே
எப்படி இருக்கு சொல்லுங்க, சொன்னாதானே தெரியும்.
சூப்பரா இருக்கு. இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க.
அப்படியே ஒரு கால் எடுத்து கடிங்க.
காட்டுல பிடிச்ச காடை.
போங்க, நீங்க போங்க, நான் ஜூம் பண்றேன்.
முடிச்சிருவோம் முடிச்சிருவோம் முடிச்சிருவோம். கரெக்டாக போங்க, அப்படியே உள்ள வருவோம் எல்லாரும்.
நல்லா இருக்கு. இயற்கை முறையில பார்த்தீங்கன்னா காடையை வாங்கிட்டு வந்து இது வந்து பிடிச்ச காடையெல்லாம் இல்லை சொல்றாங்க. நீங்க பாட்டு
கைஸ், கடைசியில் ரிவீல் பண்றேன்னு சொன்னது இதுதான். இது பிடிச்ச காடையில நம்ம சும்மா செட்டிங்ல பண்ணது.
கடையில வாங்கி வந்தது உங்களுக்காண்டி வீடியோவுக்காண்டி பண்ணது. நீங்க பாட்டுக்கு என்னடா போய் காட்டுக்குள்ள பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறாதீங்க.
கைஸ், கடைசியாக ஒன்று ரிவீல் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன்ல, பார்ட் 1ல போட்டது நம்ம காட்டுக்குள்ள போய் பிடிக்கிற மாதிரி காடை பண்ணியிருப்போம்ல, அது காட்டுக்குள்ளெல்லாம் போய் பிடிக்கல. ஜஸ்ட் நம்மளா காடை வாங்கிட்டு வந்து ஒரு 5 காடை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து நம்மளா சும்மா காட்டுக்குள்ளே ஓட விட்டு அதை பிடிச்சி தான் பிடிக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணி வீடியோ எடுத்தோம். ஸோ இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறோம். சொல்லுங்க எப்படி இருக்கு?
தரமா இருக்கு ஃப்ரெண்ட், ட்ரை பண்ணி சாப்பிடுங்க.
நீங்களும் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, டாடா பாய் பாய் சொல்லிடுங்க, வீடியோ முடிச்சு விட்ருவோம்.
டாடா பாய் பாய்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கைஸ்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடுத்த வீடியோல பார்ப்போம்.
ஆமாம், டாடா பாய் பாய். பாருங்க, இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதையா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டாடா பாய் பாய்.